Ahaa Visu மைய நேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுபிறவி REBIRTH/மறுபிறவி பாகம் 3. சனீஸ்வர பகவான் ஏன் ஒய்யாரமாக நிற்கிறார் இந்த திருக்கோயிலில் என்று விளக்கம் கொடுக்கிறார்கள். இறைவன் ஈசனை சனி பகவான் பிடிப்பதற்கு உரிய நேரம் நெருங்கிவிட்டதால் இப்படி ஒய்யாரமாக காட்சி அளிக்கிறார். சனி பகவான் அம்பாளிடம், என் பணி சரியாக செய்வேன், நாளை காலை 7:15 நாழிகை பொழுதில் ஈசனை பிடிக்கப் போகிறேன் என்று சொன்னாராம். அதன்படி அடுத்த நாள் ஈஸ்வரனை பிடிக்க சனி பகவான் வந்தாராம். அப்போது அம்பாள் ஈஸ்வரனை காப்பாற்ற பக்கத்தில் இருந்த அரச மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ளச் சொன்னால் ஈஸ்வரனும் அப்படியே ஒளிந்து கொண்டார். சனி பகவான் அங்கு வந்து மரத்திற்கு அருகில் இருக்கும் அம்பாளை பார்த்ததும் ஈஸ்வரன் எங்கேதான் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டாராம். அதன் பிறகு அரச மரத்தை பார்த்த வண்ணம் அங்கேயே நின்றுவிட்டார். சனி பகவான் சொன்ன 7:15 நாழிகை கழிந்ததும் அங்கிருந்து மெதுவாக நகர ஆரம்பித்தார் சனி பகவான். அப்போது அம்பாள் சனி பகவானை பார்த்து, என்ன ஈஸ்வரனை பிடிக்க முடியாமல் தோல்வியடைந்து திரும்பிச் செல்கிறாயா என்று கிண்டலாக கேட்டாள். சனி பகவான் பதில் சொன்னார், நான் வந்த வேலை வெற்றியுடன் முடிந்தது. என் பார்வையில் ஈஸ்வரனே அரச மரத்தின் பின்புறம் ஒளிந்திருக்க 7:15 நாழிகை நேரமே நான் அவரை பிடித்திருந்த நேரம். அதுவும் உங்களுடைய ஒத்துழைப்பில் என்று ஆணவத்துடன் சொன்னதுடன் சற்று ஒய்யாரமாக இடுப்பில் இடக்கை வைத்த வண்ணம் அம்பாள் முன் நின்றார். சனி சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த ஈஸ்வரன் அரச மரத்தின் பின்புறத்திலிருந்து கோபத்தோடு வெளிப்பட்டு மகாமந்திர பைரவர் அவதாரம் எடுத்து சனி பகவானை இரண்டாக கிழித்தார். இரண்டாக கிழிக்கப்பட்ட சனி பகவான் சிவபெருமானை நோக்கி, ஈஸ்வரா, தாங்கள் வகுத்து கொடுத்த சட்டப்படிதான் நான் இயங்குகிறேன். நான் இல்லையேல் பூலோகவாசிகள் தங்கள் விருப்பப்படி மிகுந்த ஆணவத்துடன் செயல்படுவர். இதனால் உலகில் ஆணவக்காரர்களும் அக்கிரமம் செய்பவர்களும் பெருகி விடுவார்கள். எனவே ஆணவத்தோடு நான் நடந்து கொண்டதற்காக என்னை மன்னித்து மீண்டும் முன்பு போல் செயல்பட அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். அவர் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் இரு கூறான உடலை ஒன்று சேர்த்து அருள் புரிந்தார். இவ்வாறு ஆணவம் நீங்கிய இந்த சனி பகவானை வணங்கினால் சனி தோஷங்கள் விலகும் என்பது இங்கு ஐதீகம். மகா மந்திர பைரவராக உக்கிரமமாக காட்சி தந்த ஈஸ்வரனுக்கு 4 வேதங்களை சொல்லி அவர் கோபத்தை தணித்தாள் அம்பிகை. சரி, இன்னும் சில விவரங்கள் இருக்கிறது, அதை பகுதி 4இல்.